வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ அடுத்த ராசியான கும்ப ராசிக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்களை திரு வி சாய் மனோகர் ஜோதிடர் சார் வந்து நமக்கு இப்போ சொல்ல போறாரு. வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. குருவாழ்க குருவேதனை. அடுத்து பாருங்க, காலபுருஷனுக்கு பதினொன்னாம் இடமாக கும்பராசி வருகிறதுனால இந்த காலபுருஷனுக்கு பதினொன்னாம் இடத்துல குரு பகவான் யார் அப்படின்னா ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதியார்.
சரி.
ஏன்னா இந்த காலபுருஷனைப்படி இந்த குரு பகவான் இவருக்கு ரெண்டு பதினொன்னு இருக்கிறதுனால இந்த கும்பராசிக்காரர்கள் எதையுமே சாதிக்க வல்லவர்கள், எதை நினைத்தாலும் சாதிக்கும் சிறப்பானவர்கள். அதனாலதான் கும்பம் வச்சாங்க. கும்பம் தாளிக்கணும்னு சொல்றோம்ல, சக்தி நிறைந்தவர்கள் பேர்.
ஆமா.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் இதுவரைக்கும் மூணில் இருந்து எங்கீங்க மேசத்துல இருந்து சம்பா படாத பாடு, தோல்வி, மனோபயம், எதை தட்டாலும் வேண்டாம், எல்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய காலம்.
சரி.
அங்கு மூணு நட்சத்திரம் உண்டு. ஒண்ணு பாத்தீங்கன்னா அவிட்டம், சதயம், புரட்டாதி. புரட்டாதி ஒண்ணு ரெண்டு மூணு வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய காலம். அப்போ இந்த ஜாதகத்து கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இப்ப நாலாம் இடத்துக்கு கிருத்திகை சாரத்துல போறார், ஏழாம் இடத்து சாரத்துல உட்கார்றார். அப்ப திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும், குடும்பத்தில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு குடும்ப பிரச்சனை தீரும். அடுத்தது கூட்டு தொழிலாளர்கள், உங்களுக்கு இதுவரைக்கும் இடைஞ்சலாக இருந்தவர்கள் எல்லாம் இனி அவங்களுக்கு சப்போர்ட்டா செய்து தொழிலை மேன்மைப்படுத்துவார்கள். மூன்று விஷயம் சொல்லிட்டேன். நாலாவது விஷயம் இந்த கும்பராசிக்காரருக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கும்பராசிக்கு நாலுல குரு உட்கார்ந்திருக்கார். எப்படிங்க?
நாலு.
நாலு. வண்டி வாகனம் சிறப்பாக அமையும். ஏன் அமையும் சொல்றேன்னா, எடுத்த காரியம் அவங்களுக்கு வெற்றியாளர்களாக இருக்கிறதுனால. கும்பக்கா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எதையும் சாதிக்க பிறந்தவர்கள். பதினொன்னாம் காலபுருஷனுக்கு பதினொன்னாம் இருக்கிறதுனால லாபத்தையே சிந்திக்கக்கூடியவர்கள். லாபத்தை மட்டும் தான் சிந்திப்பாங்க, நஷ்டத்தை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. போராட ஜெயிக்கக்கூடியவர்கள், எதையும் நிதானமாகவும் தீர்க்கமாகவும் முடிவெடுக்கக்கூடியவர்கள். வாழ்க வளமுடன்.
சார் பரிகாரம் சார் உங்களுக்கு?
சாமி பரிகாரம் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா நாலாம் இடத்துல போய் குரு உட்கார்றாரு. சுக்கிரன் வெள்ளிக்கிழமை காலையில லட்சுமி நாராயணை வழிபாடு பண்ணணும்.
சரி சரி. ஓ, வெள்ளிக்கிழமை காலையில்.
ஆமா, குருவா இருக்கு, குரு சுக்கிரன் வீட்டுல இருக்கிறனால.
சரி. ஓ,
ஏன்னா இந்த மகரத்துக்கு கும்பத்துக்கு யாரு நாலு பத்துக்கு அதிபதி ஆயிடுறாரு, நாலு ஒன்பதுக்கு அதிபதி ஆயிடுறாரு.
சரி
யாருங்க?
சரி சரி
சுக்கிர பகவான். அவனோட வீட்டுல உட்கார்ந்து சூரியனோட சாரத்துல உட்கார்றதுனால சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகத்துக்கு ஏழாம் இடமா வருது.
சரி
எதுக்கு? கும்பத்துக்கு. அப்ப ஏழாம் இடமா வர்றதுனால கூட்டு தொழிலாளர்கள் பிரச்சனை எல்லாம் தீரும். இவங்க லட்சுமி நாராயண வழிபாடு பண்ணிட்டு வர வர வாழ்க்கையில இந்த குரு பகவான் நன்மையுமே இவங்களுக்கு செய்வார்.
சரி.
வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றி.